கனடா முருகன் கோவில் நேற்று நடைபெற்ற நிர்வாக சபை கூட்டத்தில் பெரும் வாக்குவாதம் ஏற்பட்டு வன்முறை ஏற்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் கூட்டத்தில் கலந்து கொண்ட ஊடகவியலாளரான சிவவதனி பிரபாகரன் தாக்கப்பட்டதாக தனது முகப்புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய மக்கள் பணத்தில் கட்டப்பட்ட கனேடிய முருகன் கோவிலில் தமிழர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே இந்த ஆலயத்தின் தலைவர் மற்றும் ஆலயத்தினர் சிலர் இலங்கை அரச தூதுவருக்கு பொன்னாடை போர்த்தி மதித்து புகைப்படம் எடுத்த நிகழ்வானது மக்கள் மத்தியில் கடும் விசனத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் இந்த நிர்வாக சபை கூட்டம் இன்று நடைபெற்றது. கோவிலுக்கு வரும் அப்பாவி மக்களிடம் உலக தமிழர்கள் கூட்டம் ரவுடி கும்பல் கோவிலை சிதைக்க வருகிறார்கள், என்னை எதிர்க்க வருகிறார்கள் என்று பொய்களை கூறி தன் அடியாட்களாக மாறி இருந்தவரால் குழப்பம் ஏற்படுத்தப்பட்டது. பொதுக்கூட்டத்தில் கருத்தாடலில் பெரும் மோதல் வரையான குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. நிர்வாக சபை மாற்றியமைக்கப்பட வேண்டும் என பொதுக்கூட்டத்தில் வாக்களிக்க சென்று அந்த கூட்டத்தில் பொறுமையாக இருந்தவர்களை ஆலய தலைவர் தான் சார்ந்த மக்களை வைத்தே பொதுமக்களுக்கு எதிராக செயற்பட்டதை காண முடிந்தது. தனக்கான சில அடியார் மக்களை வைத்து கெட்ட வார்த்தைகள் பேசி காவல்துறையை குவித்து மிரட்டியதோடு அமைதியாக நிகழ்வை படமாக்கி பதிவாக்கி கொண்டிருந்த ஊடகவியலாளரான என்னை காரணமின்றி பாய்ந்து மறித்து குழப்பி தொந்தரவு செய்தனர். பின் பொய் புகார் கூறி நிர்வாகத்தினர் பெண் காவலரை வைத்து நிறைவு பொழுதில் என் சட்டையை பிடித்து வெளியே தள்ளினர். மற்றும் ஒரு காவலர் பின் என் பக்க நியாயத்தை கேட்டு வருந்தி என்னை சமாதானப்படுத்தினார். அங்கு கூடியிருந்த மக்களிடம் எவ்வளவு பணம் தந்தாய் இதுவரையில் என வெளிப்படையாக தலைவர் கேள்வி எழுப்பினார். ஒரு இன உணர்வு கொண்ட வர்த்தகரிடம் நீ எவ்வளவு முறை கேட்டும் ஒரு முறையும் பணம் தரவில்லை என அவரை குற்றம் சாட்டி அவமானப்படுத்தினார். கேள்வி கேட்ட மக்களை அவமானப்படுத்தி கலவரப்பட்ட அநீதி இந்த கனேடிய மண்ணில் தமிழராகிய எமக்கு ஏற்பட்டுள்ளது. எம் பணத்தில் கட்டப்பட்ட ஆலயத்தில் நிகழ்ந்தமை கண்டனத்திற்கு உரியது. கோவிலில் கடவுளையும் மக்களையும் நம்பாமல் காவல்துறை வைத்த நிர்வாகம் போதிக்கும் ஆன்மீகம் இதுவா? மக்கள் பலமாக தலைவரை எதிர்த்த நிலையில் எதேச்சை அதிகாரத்தோடு அவர் தானே அவையை கலைத்துவிட்டு தலைவர் பதவியில் தானே இனியும் இருப்பேன், கூட்டம் கலைக்கப்பட்டது, அனைவரும் போகலாம், வேண்டுமானால் நீதிமன்றத்தில் பார்ப்போம் என சவால் விட்டார். 15 ஆண்டுகளாக மக்களின் கோவிலில் அசைய மறுக்கும் சிங்கள தூதுவருக்கு பொன்னாடை போர்த்த தலைவரை மாற்ற முருகப்பெருமான் அருள் தருவாரா? மக்கள் சொத்தின் ஏகபோக ஆயுட்கால தலைவராக தானே இருக்க நினைப்பதும் சிங்கள அரச தூதுவருக்கு பொன்னாடை போர்த்து இனப்படுகொலைக்கு உள்ளான தமிழ் மக்களின் உணர்வுகளை அவமதித்தமையும் மன்னிக்க முடியாத குற்றங்கள். அநீதிக்கு எதிராக வேலெடுத்த முப்பாட்டன் முருகன் வளர்த்த தமிழ் இன்று கனடாவில் இவ்வண்ணம் இழிவுற்று தாழ்வதோ என குறிப்பிட்டுள்ளார்.